ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு நம்ம வாழைக்காய் ஃப்ரை தான் செய்ய போறோம். ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம். இந்த மாதிரி வாழைக்காயை வந்துட்டு தோல் சீவிட்டு ரொம்ப வந்து மொத்தமாவும் இல்லாம ரொம்ப சன்னமாவும் இல்லாம இந்த பதத்துக்கு நீங்க கத்தி வச்சு கூட கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்ப நம்ம செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. இது வந்து பொட்டுக்கடலை மாவு ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்து பவுடர் பண்ணியிருக்கோம். எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் வந்து ரவை சேர்த்து கை வச்சு நல்லா கலந்துக்கோங்க எல்லாத்தையும். பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதுல நம் இதை நம்ம எண்ணெயில போட்டு தான் ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம். எண்ணெயை நம்ம சூடு பண்ணிக்கலாம் வாங்க. பாருங்க, ஸ்டவ் பற்ற வச்சு கொஞ்ச நாள் ஒரு கடாயில எண்ணெய் ஊற்றி வச்சிருக்கோம். இது நல்லா சூடு ஏறட்டும். அதுக்கப்புறம் பொரிச்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வாழைக்காயை போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது பாத்தீங்கன்னா ஒயிட் கலர்ல தான் இருக்கும், ஆனா நல்லா டேஸ்டா இருக்கும். செஞ்சு பாருங்க கண்டிப்பா. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். இது நல்லா வந்து மொறு மொறு நல்லா டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளவுதாங்க, வாழைக்காய் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.